என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 144வது அதிகாரம் வசனம் 1-2 இப்படி சொல்லுகிறது: என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நாம் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரனை தாவீது அரசனை யுத்தத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அழைக்கும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார்: எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, அவர் எப்படிப்பட்டவராய் எனக்கு இருக்கிறார், அவர் எனக்கென்று என்னென்ன செய்கிறார் என்பதையும் இரண்டாவது வசனத்திலே வெளிப்படுத்துகிறார். என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, தேவன் உங்களை அழைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு யுத்தம் நிறைந்த வாழ்க்கை, அதுவும் ஜெயமுள்ள யுத்தம் நிறைந்த வாழ்க்கை. போராட வேண்டும். தேவனுக்குள்ளாக, இயேசுவுக்குள்ளாக நீங்கள் யுத்தம் செய்து போராடி ஜெயிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கு எதிராக நீங்கள் போராட வேண்டும். எல்லா பாவ கிரியைகளுக்கு எதிராக நீங்கள் போராட வேண்டும். பிசாசின் தந்திரமான காரியங்களை மேற்கொள்ளுவதற்கென்று நீங்கள் போராட வேண்டும். எப்படி? நீங்கள் தனித்தவராய் போராட வேண்டும் என்று சொல்லவில்லை. தேவனுக்குள் நீங்கள் இருக்கிறபடினால் அவர் நீங்கள் நம்புகிறவராய் இருக்க வேண்டும். அவர் உனக்கு கேடகமாய் இருக்கிறார் என்று நீங்கள் அவரை துதிக்க வேண்டும். அவரே உங்களை வழி நடத்துகிறவர் என்கிறபடினால் எல்லா ஜனங்களையும் உங்களுக்கு கீழாக வைக்கிறார். என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, துன்மார்க்கர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள் என்றால் அவர்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இயேசுவின் நாமத்தில் அவர்களை மேற்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் அவனுடைய கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் நீங்கள் மேற்கொள்ளப் போகிறீர்கள். ஜெயம் எடுக்கப் போகிறீர்கள். வெற்றி உங்களுக்கே. God bless you.